அன்பு உறவுகளே வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? மிக முக்கியமான நாள். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான நாள். பொதுவாகவே இளைஞர்கள் அப்படின்னாவே டாக்டர் அப்துல் கலாம் தான் வரும். ஆனால் தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடணும், தேசிய இளைஞர் தினமாக கடைபிடிக்கணுன்ட்டு மத்திய அரசு ஒரு ஆணை வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. அப்போ அந்த தேசிய இளைஞர் நாளாக கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன, யாரை பின்பற்றி இந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். உண்மையாகவே இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கியவர் யாருன்னு கேட்டால், ஆதி காலத்திலிருந்து, அதாவது ஒரு 200 நூற்றாண்டுகளாக பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா, யார் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தான். அவரோட பிறந்த நாளான ஜனவரி 12 வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவர் எப்போ எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1863 கொல்கட்டாவில் வந்து, அதாவது கல்கத்தாவில் வந்து அவர் வந்து பிறந்திருக்கார். இவரோட இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறு வயதிலிருந்தே ஆன்மீக சிந்தனை கொண்ட இவர் ரொம்ப ஆன்மீக சிந்தனையாளர். சிறு வயதிலிருந்தே இவர் வந்து பிரம்ம சமாஜத்தை சேர்ந்தவர். இவர் வந்து 1891 வந்து யாரை பார்க்குறாரு அப்படின்னா, அவரோட குருவாக யாரை பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சரை வந்து சந்திக்கிறார். அவர் சந்தித்ததுலேருந்து அவர் என்ன பண்ணிட்டார், 1886லேயே அவர் வந்து துறவி ஆகிட்டார். 1886ல் துறவி ஆகிட்டார். இது வந்து ஃபஸ்ட்டு அவர் பார்த்திங்கன்னா, பொதுவாகவே ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு பார்த்தா சாதுக்களாக இருக்கக்கூடாது. பொதுவாக ஆன்மீகவாதி அப்படின்னாவே இன்றைக்கி என்ன நினச்சிட்ருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சாதுவானவர் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவர் வந்து மிக அற்புதமானவர். சாதுக்களாக மட்டும் இல்லாமல் அவர் ஒரு வீரராகவும் துறவியாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு துறவிக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா, சாதுவாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, சாதுவாகவும் வீரமாக இருக்க வேண்டும் என்பது தான் அவரோட கோட்பாடு. இவர் நாட்டோட பல பகுதிகளுக்கு சென்று நம்மளோட நமது இந்தியாவின் பண்பாடு கலாச்சாரத்தை வந்து போதித்தவர். மெயினாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் பார்த்தீங்கன்னா சிறந்த சொற்பொழிவாற்றியிருக்கார். இவர் மிகப்பெரிய மிகச்சிறந்த சொற்பொழிவாளர். எனவே சுவாமி விவேகானந்தர் வழியில் நம்ம இளைஞர்கள் வந்து நாட்டையும், அதாவது இந்தியாவையும் தமிழகத்தையும் மக்களையும் வழிப்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த நாளை வந்து தேசிய இளைஞர்கள் வந்து, அதாவது தேசிய இளைஞர் தினமாக அனைத்து இளைஞர்களும் கொண்டாட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தகவலுக்காக உங்கள் முருகேசன். நன்றி.